ஏன் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. போகிற வழியில நமக்கு தெரிஞ்ச ஹோட்டல் ரவுண்ட் இருக்கு, அங்கே போயிட்டு சாப்பிட்டு போயிடலாம்.
ஆ சரி.
ம் ஆமாம்.
அது நான்வெஜ்ஜா வெஜ்ஜா?
என்னங்க வெளில வந்துட்டு நாங்கள் வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? நான்வெஜ் தாங்க. யாருங்க வெஜ்லாம் சாப்பிட்றது?
ஐயா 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 வெஜ் ஹோட்டல் விடுங்கய்யா.
ஏன் என்னாச்சு? நான்வெஜ் தான் சாப்பிடுவீங்களா? சாப்பிட மாட்டீங்க?
யாரும் வியாழக்கிழமை சாப்பிட்றது இல்லை.
வியாழக்கிழமை சாப்பிட்றது இல்லையா? என்னங்க வியாழக்கிழமை என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை வியாழக்கிழமையில?
வியாழக்கிழமை எங்க வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை சாப்பிட மாட்டேங்குது. வீட்டில் அப்படி பழகிட்டாங்க.
வீட்டில் பழகிட்டாங்களா? என்னங்க வெளில வந்தால் பெரியார், திராவிட ஐடியாலஜி, லெஃப்ட் லெஃப்ட் சப்போர்ட் அப்படி இப்படின்றீங்க. நீங்கள் வந்து வீட்டில் வியாழக்கிழமை சாய்பாபா, வெள்ளிக்கிழமை அம்மன்னு பேசிட்டு இருக்கீங்க.
ஏன்னா அது வீட்டில்
புரியல எனக்கு.
குடிப்பியாடா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு.
நீங்கள் அப்படி பழகிட்டாங்க, நம்ம என்ன பண்ணுறது?
வீட்டில் பழகிட்டாங்கன்னா இல்லை, நான் என்ன கேட்குறேன், நீங்கள் புரட்சி பண்ணும்போது வீட்டில் இருந்தாங்க பண்ணணும். அதனால வெளில மட்டும் புரட்சி பேசிட்டு வீட்டுக்குள்ள நல்ல புள்ளையா இருக்கிறது, இது மாபெரும் தவறு இல்லையா?
ஏங்க அதெல்லாம் இல்லை, நல்லா வெளியெல்லாம் சாப்பிட செஞ்சுருக்கேன் நான். நல்லா வியாழக்கிழமை
அப்போ நீங்கள் வெளிலலாம் வந்தால் வீட்டுக்கு தெரியாமல் சாப்பிட்டுப்பீங்க, வெளில வந்தால் சாப்பிட மாட்டீங்க, அப்படிதானே?
ஆமாம்.
இப்போ வீட்டில் தெரிஞ்சா என்ன ஆகும்?
வீட்டில் தெரிஞ்சால் அதுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க. அப்புறம் எது நடந்தாலும் இதான் நீ நான்வெஜ் சாப்பிட்டு தான் காரணம்பாங்க.
ஆல்ரெடி மாட்டிருக்கீங்களா இந்த மாதிரி சாப்பிட்டு?
ஆ இல்லை இல்லை அதெல்லாம்
எப்படி உஷாரா சாப்பிட்டுட்டு கையெல்லாம் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு போயிடுறது.
ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நல்லா கேப்லேருந்து இறங்கி வரோம்ல, இறங்கி வரும்போது ஒரே ஒரு பத்து நிமிஷம் ஆகும்.
ஆமா.
நானூறு மீட்டர் அரை கிலோமீட்டர் வீட்டில் இருக்கு.
ஓ, அந்த கேப்ல வர்ற வழியில நான்வெஜ் சாப்பிட்டுட்டு
ஆமாம், ஏதாவது சாப்பிட்டுட்டு நம்ம அந்த வர்றதுக்குள்ள ஒரு கால் மணி நேரம் ஆயிருமா?
ஆ
அதுக்குள்ள வீட்டுக்கு போனோம்னா டக்குனு பார்த்து வாஷ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க.
ஆ தெரியாது.
நல்லா மாட்டி வெளியில் வந்தால் கூட மாட்ட மாட்டோம்.
ஆனா இப்ப மாட்டிப்பீங்களே, நான் தான் ரெக்கார்ட் பண்றேனே.
எப்படி ரெக்கார்ட் பண்ணுவீங்களா?
ஆமா.
இது?
ஏகு தோ தீன் சார் பாஞ்சு கட்டையால வாங்க வாங்க. என்ன நம்ம அடி வாங்குற மலையாளத்துல என்றானா? இது மலையாளம் இல்ல, தெலுங்கு. தெலுங்கா? இந்த பாரு கன்னடம் வருது பாரு.